கடந்த சில வாரங்களாக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் ஃபேக் நியூஸ் வந்து பரப்பப்பட்டு வருகிறது. இந்த ஃபேக் நியூஸ் மூலமாக அரசுக்கு எதிராக பல்வேறு தகவல்களை பரப்புவது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பாஜக தான். பாஜக இதற்காகவே சில வாட்ஸ்அப் குரூப்பில் உருவாக்கி ஃபேக் நியூஸை பரப்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடந்த காலங்களில் நிறைய செய்திகள் ஆதாரத்தோடு வெளிவந்திருந்தன. தமிழ்நாட்டில் அவர்கள் எப்படி செயல்படுகிறார்கள், ஃபேக் நியூஸை தடுப்பதற்கு தமிழ்நாடு அரசு என்ன செய்கிறது, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்வது போல சில விஷயம் தேவையில்லாத விஷயங்களை பேசாதீங்க, அவங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி தற்காத்துக் கொள்வதன் மூலமாக ஃபேக் நியூஸ்லேருந்து தப்பிக்க முடியுமா என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஏன்னா இதில் ஏராளமான தகவலை நம்ம சேகரிச்சிருக்கோம். கடந்த சில வாரங்களாகவே தமிழ்நாடு அரசுக்கு எதிராக சில ஃபேக் நியூஸ்கள் பரப்பப்படுது. பூஜைக்காக வச்சிருந்த அந்த கல்லை வந்து எட்டி உதைச்சாரு அப்படின்னு சொல்லி பரப்புனாங்க. நம்ம சேனலில் கூட அதை ஃபேக்ட் செக் பண்ணோம். அப்படி எந்த ஒரு விஷயமே நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஆதாரத்தோட பேசியிருந்தோம். பிஎஃப்ஐ அமைப்பினர் வந்து கைது செய்யும் போது பாகிஸ்தான் ஜிந்தாபாத் அப்படின்னு சொல்லிட்டு முழக்கமிட்டதாக எச் ராஜா ஒரு வீடியோ பகிர்ந்தார். அதுவுமே பொய்யான தகவல் தான். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இதே பிஎஃப்ஐ அமைப்பிட்ட டிஜிபி சம்பளம் வாங்குவதாக இதே எச் ராஜா குற்றம் சாட்டியிருந்தார். அதாவது நல்லா கவனிங்க, எச் ராஜாவை பொறுத்த வரைக்கும் பிஎஃப்ஐ என்பது ஒரு பயங்கரவாத அமைப்பு. அவர் பயங்கரவாத அமைப்பிடம் தமிழ்நாடு அரசுடைய டிஜிபி சம்பளம் வாங்குகிறார் என்று ஒரு எச் ராஜா பேசியிருந்தார். இது ஒரு சாமானியர் பேசியிருந்தாங்க அப்படின்னா காவல்துறை சும்மா விட்டுருக்குமா? அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா பிரியங்கா காந்தியோட மகளோட rahul gandhi இருக்கும் புகைப்படத்தை போட்டு மிகவும் கொச்சையாக பதிவு போட்டிருந்தார் சிடிஆர் நிர்மல்குமார். அவர் மீதும் காவல்துறையில் வழக்கு பதியப்பட்டுச்சு. போக்குவரத்துறையை பொறுத்த வரைக்கும் ஆம்னி பஸ்ஸில் பணக்காரங்க தான் போவாங்க, ஏழைக்கு இதனால் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வெளியிட்டதாக அமைச்சரே அப்படி சொன்னதாக ஒரு செய்தி பரவுச்சு. அதே போல் அதே போக்குவரத்துறையில் நீங்கள் இலவசமாக இல்லாமல் நான் காசு கொடுத்தா டிக்கெட் வாங்கி போவேன் அப்படின்னா தாராளமாக காசு கொடுத்து டிக்கெட் வாங்கி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கு போக்குவரத்து துறையிலேருந்து அறிவிப்பு வந்ததாக ஒரு நியூஸ் பரவுச்சு. அதுவும் ஃபேக் அப்படின்றது பின்னாடி தான் தெரிய வந்துச்சு. அமைச்சர் அதுக்கு விளக்கம் கொடுத்தாங்க. அதே போல் ஆவினை பொறுத்த வரைக்கும் ஹலால் செஞ்சு விற்கிறாங்க பாருங்கள், முஸ்லீம்களுக்கு ஆதரவாக ஆவின் நிறுவனம் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் சம்பவத்துலேருந்து எல்லா பாஜகவினருமே அதை பகிர்ந்து வந்தாங்க. ஆனால் உண்மை என்னன்னா 2018ஆம் ஆண்டு முதலே கிட்டத்தட்ட 15 நாடுகளுக்கு ஆவின் பொருட்கள் வந்து ஏற்றுமதி ஆகுது. அரபு நாடுகளை பொறுத்த வரைக்கும் அங்கே ஹலால் சர்டிஃபிகேட் இருந்தால் தான் இறக்குமதி பண்ண முடியும் அப்படின்றதுக்காக ஹலால் சர்டிஃபிகேட் வாங்கி அந்த நாட்டுக்கு போகக்கூடிய அந்த பாக்கெட்டுகளை தான் இங்கென்னமோ விற்கிற மாதிரி பரப்புனாங்க. திமுக 130 கோயிலுக்கு மேலே அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஃபேக் நியூஸ் பரப்பப்பட்டுச்சு. பிடிஆர் வந்த அந்த கார் மீது செருப்பு வீசின உடனே நான் இனிமேல் அரசியலுக்கே வரல, நான் தப்பான முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி பிடிஆர் அவர்கள் அண்ணாமலைக்கு பயந்து ட்வீட் போட்டதாக ஒரு செய்தியை பரப்புனாங்க பாஜகவினர். ஆனால் உண்மையிலே அது என்ன பார்த்தீங்கன்னா 2017ஆம் ஆண்டு மாணவி அனிதா வந்து தற்கொலை பண்ணவுடன் நான் ஒரு அரசியல்வாதியாக இருந்தும் என்னால் ஒன்றும் பண்ண முடியல, நான் வந்து அரசியலுக்கு வந்தது தப்புன்னு நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2017 போட்டதை 2022 செப்டம்பர் மாதம் போட்டதாக பாஜகவினர் பரப்புனாங்க. ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்துக்கு தாமதமாக அறிவிப்பு வந்ததால தான் கலந்துக்கிற முடியலன்னு சொல்லி பிடிஆர் அவர்கள் இருந்தாங்க. ஆனால் கொழுந்தியாவுக்கு வளகாப்பு நிகழ்ச்சி இருக்குது, அதனால தான் இவர் போய் கலந்துக்கறல அப்படின்னு சொல்லிட்டு பிடிஆர் அவர்கள் சொன்னதாக செய்தியை பரப்புனாங்க.
ஸோ இப்படி நான் வாசித்த அத்தனையுமே பாஜகவால் பரப்பப்பட்ட ஃபேக் நியூஸ். இந்த ஃபேக் நியூஸை பரப்பியவர்கள் மீது எல்லோரும் மீதும் காவல்துறையால் வழக்கு பதியப்பட்டிருக்கு. ஆனால் எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்பது எதுவுமே இல்லை. இவர்கள் என்ன ஃபேக் நியூஸை பரப்புனாலும் இவர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுப்பதே இல்லை. 203 ட்ரெயின்டு போலீஸ் ஆஃபீஸர்ஸை வச்சு ஒரு குழு அமைச்சாங்க. அந்த குழு எப்படி செயல்படுது அப்படின்றது தெரியல. ஏன்னா இன்ன வரைக்கும் ஃபேக் நியூஸ் பரவிக்கிட்டு தான் வருது. யார் ஃபேக் நியூஸ் போட்டாங்களோ அந்த பதிவும் அப்படியே தான் இருக்குது. அந்த பதிவையும் அவங்க நீக்கவும் இல்லை. அவர்கள் மீது காவல்துறையில் புகார் கொடுத்து எஃப்ஐஆர் போடப்பட்டும் அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சேற்றிலிருந்து சிலிப்பி கொண்டு வரவர்களை தொட்டால் நமக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. அது ஒரு மிக மிக ஒரு ஆபத்தான ஸ்டாண்ட். அப்படி நம்ம வந்து நின்றுட்டோம், இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை கூட சரிக்கக்கூடிய வேலையை இந்த ஃபேக் நியூஸ் மூலமாக பாஜகவினர் செய்வாங்க. அதற்கு பல்வேறு வரலாற்று சம்பவங்கள் இருக்குது. 2019ஆம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஃபேக் நியூஸ் மிகப்பெரிய அளவில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்லி பிபிசியும் டைம் பத்திரிகையும் ஒரு ஆய்வு கட்டுரையை வெளியிட்டிருந்தாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 2014ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் 21% பேர்கிட்ட தான் ஸ்மார்ட் ஃபோன் இருந்துச்சு. 2019ஆம் ஆண்டு 39% பேர்கிட்ட ஸ்மார்ட் ஃபோன் இருந்துச்சு. இந்த 39% பேரில் 90% பேர் வாட்ஸ்அப் வச்சுருக்காங்க. இந்த வாட்ஸ்அப் மூலமாக தான் பாஜகவினர் மிகப்பெரிய அளவில் வதந்திகளை பரப்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டைம் பத்திரிகை ஆதாரத்தோடு அமலப்படுத்தினாங்க. சமீபத்தில் இந்திய தேர்தலில் வெல்வது எப்படின்னு சொல்லி ஒரு புத்தகத்தை எழுதியிருந்தார் சிவம் சங்கர் சிங் அப்படின்றவர். இந்த சிவம் சங்கர் சிங் இது போன்ற வாட்ஸ்அப் குரூப்பில் bjpக்கு ஆதரவாக இருந்தவர் தான். பின்பு அதிலிருந்து அவர் வெளியேறி வந்துட்டார். அவர் தான் டைம் பத்திரிகையில் பாஜக எப்படியெல்லாம் செயல்படுது அப்படின்னு சொல்லி அமலப்படுத்தியிருந்தார். 2017ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேச தேர்தலில் பாஜக இமாலய வெற்றி பெறுது. ஜாதிக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை பாஜக உருவாக்குது. அந்த ஒவ்வொரு ஜாதிக்கும் அந்த ஜாதி சங்க தலைவர்கள், அந்த ஜாதியை சேர்ந்தவர்கள் எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துக்கிட்டு அந்த ஜாதியினரை அரசுக்கு எதிராக கொம்பு சீவக்கூடிய வேலையை வந்து பாஜகவினர் செஞ்சாங்க. பல்வேறு போலி செய்திகளை அதில் பரப்பி பரப்பி அங்கே இருக்கக்கூடிய அந்த சமூக மக்களை எல்லாம் அரசுக்கு எதிராக திருப்பி ஆட்சியவே பிடிச்சாங்க. நல்லா கவனிங்க, 2017ஆம் ஆண்டுக்கு முன்பு வரை பாஜக உத்தரப்பிரதேசத்தில் எதிர்கட்சி கூட கிடையாது. ஆனால் 2017ஆம் ஆண்டு அசுர பலத்துடன் முழு பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கிறாங்க. இதற்கு பின்னணியில் இருந்தது வதந்திகள் தான். அந்த அளவுக்கு கொடூரமான வதந்திகளை பரப்பக்கூடியவர்கள் இந்த பாஜகவினர். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு பூத்துக்கு 3 வாட்ஸ்அப் குழுக்களை இவங்க உருவாக்குறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த பூத்துகளோட எண்ணிக்கையை பார்த்தீங்க அப்படின்னா 9,27,533 பூத்துகள் இருக்குது. அப்போ ஒரு பூத்துக்கு 3 வாட்ஸ்அப் குரூப்னா எவ்வளவு வாட்ஸ்அப் குரூப்புகள் இவங்க வச்சிருப்பாங்கன்னு பார்த்துக்கோங்க. அப்படி அந்த குரூப்புகள் மூலமாக இவர்கள் உருவாக்கக்கூடிய ஃபேக் நியூஸ் என்பது 70 மில்லியன் மக்களை வந்து சென்றடைகிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆய்வு கட்டுரை சொல்லுது. இந்தியாவோட மக்கள் தொகையே 130 கோடி தான். 70 மில்லியன் மக்களை இவர்கள் உருவாக்கக்கூடிய இந்த ஃபேக் நியூஸ் போய் சேருது அப்படின்னா எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இதற்கு congress கட்சி ஒரு பெரிய உதாரணமாக சொல்லலாம். congress கட்சியை பொறுத்த வரைக்கும் 2014க்கு முன்பு அது ஒரு ஆளும் கட்சியாக இருந்தது. இந்தியாவே ஆட்சி செஞ்ச கட்சியாக இருந்தது. அந்த கட்சி இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்குது? எல்லா ஸ்டேட்லேயும் ஆட்சி இழந்துட்டாங்க. ஸ்டேட்லேயே இருக்கக்கூடிய ஆட்சியில் இருந்த அந்த கட்சி கூட 4வது இடம் 5வது இடம் போகக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. அப்படியான நிலைமை congress கட்சிக்கு உருவானதற்கு மிக முக்கிய காரணம் பாஜகவினர் பரப்பிய இந்த ஃபேக் நியூஸ் தான். 2013ஆம் ஆண்டு ஹஃபிங்டன் போஸ்ட் அப்படின்ற ஒரு பத்திரிகை ஒரு பட்டியல் வெளியிடுறாங்க. அந்த பட்டியல் என்ன அப்படின்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய பணக்கார அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் யார் அப்படின்றதான் அந்த பட்டியல். அதில் சோனியா காந்தியோடைய பேர் வந்து இருக்குது. இங்கிலாந்து ராணி எலிசபெத்தை விட சோனியா காந்திக்கு அதிக சொத்து இருப்பதாக அந்த செய்தி வெளியானது. அப்புறமா அது ஃபேக் நியூஸ் அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே அந்த பட்டியலேருந்து சோனியா காந்தி பேர் எடுத்துட்டாங்க. 2014ஆம் ஆண்டு தேர்தலில் போட்டியிடுவதற்கு மனுவை தாக்கல் பண்ணாங்களா, அந்த மனுவிலே பார்த்தீங்க அப்படின்னா 90 மில்லியன் தான் சோனியா காந்தியோட சொத்து மதிப்பு இருக்குது. ஆனால் இவர்கள் எலிசபெத் ராணியை விட இவர் சொத்து மதிப்பு வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி பரப்புனாங்க. அந்த காலகட்டம் என்ன காலகட்டம்? கருப்பு பணம் வந்து நிறைய பதுக்கி வச்சுருக்காங்க congress, அதையெல்லாம் மீட்டிட்டு வந்தால் 15 லட்ச ரூபா modi கொடுத்துருவாரு. அதே போல் பார்த்தீங்கன்னா காமன்வெல்த் ஊழல், 2G ஊழல், இப்படிலாம் பெரிய பெருசாக ஊழல் பண்ணி இவ்வளோ சொத்து சேர்த்துருக்கு இந்த அம்மா பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பரப்பி congress க்கு ஓட்டு போட விடாமல் ஆக்குனாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த வாட்ஸ்அப் மெசேஜ் பரவிக்கிட்டு தான் இருக்குது. சுவிஸ் பேங்கில் கருப்பு பணம் வச்சிருக்கிற பட்டியல்கள் பார்த்தீங்கன்னா congress கட்சிக்காரங்களாக போட்டு ஒரு பட்டியல் வந்து இன்று வரை வாட்ஸ்அப்பில் பரவிக்கிட்டு தான் இருக்குது. அந்த அளவுக்கு இந்த ஃபேக் நியூஸ் என்பது மிக மிக மோசமான தாக்கத்தை இந்த தேர்தலை ஏற்படுத்துது. இந்த ஃபேக் நியூஸை அம்பலப்படுத்தக்கூடிய அந்த ஆல்ட் நியூஸ்ன்ற இணையதளம் 2017ஆம் ஆண்டு தான் உருவாக்கப்பட்டுச்சு. இந்த ஆல்ட் நியூஸை உருவாக்கின பிரதீக் சின்ஹா, அதே போல் முகமது ஜுபைர், இவங்க ரெண்டு பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் ஃபேக் நியூஸ்களெல்லாம் கண்டறிஞ்சு ஃபேக்ட் செக் பண்ணி உண்மையை வெளியிடுறோம். ஆனால் நாங்கள் கொடுக்குற அந்த உண்மை செய்தியை விட ஃபேக் நியூஸ் என்பது 1000 மடங்கு அதிகமாக பரவுது. எந்த அளவுக்கு அப்படின்னா 3 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் அதை ஃபேக்குன்னு சொல்லி வெளியிட்டிருப்போம், அது இன்னமும் வாட்ஸ்அப் குரூப்பில் பரவிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபேக் நியூஸை ஃபேக்ட் செக் பண்ணுறவங்களே ஒப்புக்கொண்டாங்க. அந்த அளவுக்கு ஃபேக் நியூஸ் தீயாக பரவுது. இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறாங்கல்ல, திமுக வந்து ஆன்மீகத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி நான் பேசுறதை மட்டும் கட் பண்ணி பரப்புவாங்கன்னு சொன்னாங்களே, இதே போல தான் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தபோது பரப்புனாங்க. 2017ஆம் ஆண்டு நவம்பர் 27 மன்மோகன் சிங் வந்து சத்தீஸ்கர் மாநிலமும் மத்திய பிரதேச மாநிலமும் சிறப்பாக உள்ளது அப்படின்னு சொல்லி பேசினதாக ஒரு வீடியோ கிளிப்பை பாஜகவுடைய IT wing தலைவராக இருக்கக்கூடிய, அதாவது தேசிய IT wing தலைவராக இருக்கக்கூடிய அமித் மால்வியா பரப்புனார். பாஜகவுடைய ஆட்சி செய்யக்கூடிய அந்த சத்தீஸ்கர் மாநிலமும் மத்திய பிரதேச மாநிலமும் சிறப்பாக இருக்குன்னு congress கட்சியோட பிரதமரே சொல்லிட்டாரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ட்வீட் பண்ணார். இந்த ட்விட்டை பல ஆயிரம் பேர் கொஞ்ச நேரத்தில் பரப்புனாங்க. அப்போ இந்த ட்விட்டை வந்து ஃபேக்ட் செக் பண்ணும்போது என்ன தெரிஞ்சிச்சு அப்படின்னா, மன்மோகன் சிங்கோட பேச்சை கட் பண்ணி போட்டது தெரிய வந்துச்சு. அதாவது இவங்க என்ன சொல்கிறாங்க, சத்தீஸ்கர் மற்றும் மத்திய பிரதேச மாநிலங்கள் சிறப்பாக உள்ளது, இப்படி தான் அவர் பேசுகிறாரு. இதற்கு முன்பும் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னுடைய உறவு சத்தீஸ்கர் மற்றும் மத்திய பிரதேச மாநிலங்கள்கிட்ட சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறதுல என்னுடைய உறவுன்றதை மட்டும் நீக்கிட்டாங்க. My relationship வேர் அப்படின்ற அந்த வார்த்தையை மட்டும் நீக்கிட்டு ஏதோ இந்த மாநிலங்களை அவர் புகழ்ந்து பேசினா மாதிரி அப்படியே மாற்றிட்டாங்க. நல்லா கவனிங்க, அவர் வந்து இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் பார்த்து பேசுங்க, லூஸ்டாக விடாதீங்க, கவனமாக இருங்க, நீங்கள் பேசக்கூடிய விஷயங்களை கவனமாக இருங்கன்னு சொல்கிறாங்கல்ல. நீங்கள் கவனமாக இருந்தாலும் கூட நீங்கள் பேசக்கூடிய விஷயத்தை வைத்து இவர்களால் ஃபேக் நியூஸை உருவாக்க முடியும் என்பதற்கு இதுதான் சாட்சி. மன்மோகன் சிங் பேசிய ஒன்றிலேயே அதையே பாஜகவிற்கு சாதகமாக இவர்களால் மாற்ற முடியும், அதை லட்சக்கணக்கான மக்களை பார்க்க வைக்க முடியும். எப்படி பிரியங்கா காந்தியோட மகளை வந்து rahul gandhi யோட இணைச்சு வச்சு மோசமாக பரப்புனாங்களோ, அதே போல தான் இந்த அமித் மால்வியா, தேசிய விங் IT wing தலைவராக கூடிய அமித் மால்வியா, நேரு வந்து அவங்களுடைய தங்கச்சி, அவங்களோட சொந்தக்காரவங்க, வெளிநாட்டு தலைவர்களோட இருக்கிற புகைப்படத்தெல்லாம் போட்டு கொச்சையாக பதிவிட்டாங்க. அப்போ இது போன்ற கொச்சையாக கீழ்த்தரமாக நடக்கக்கூடியவர்கள் தான் பாஜகவோட IT wing தலைவராக இந்த பாஜகவை நியமிக்கும் அப்படின்றது இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். ஸோ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறாங்கல்ல, குறிப்பிட்ட சில சமூக வலைதளங்கள் இதுக்காகவே இருக்குது, இதன் மூலமாக இதில் வெட்டி ஒட்டி பரப்புறாங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இந்த சமூக வலைதளங்கள்லாம் எங்கேருந்து ஃபேக் நியூஸ் எடுக்கிறாங்க? வெறும் வாட்ஸ்அப்பில் மட்டும் கிடையாதுங்க. நரேந்திர modi அவர்கள், பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர modi அவர்கள் உருவாக்கிய namo app, அவருடைய சொந்த ஆப்பில் இதற்காகவே நியூஸ் ஃபீடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதுக்குள்ளே போனீங்கன்னா இது போன்ற ஏராளமான ஃபேக் நியூஸ்களை வந்து அங்கே யார் வேணாலும் பதிவிடலாம். அப்படி பதிவிடக்கூடிய விஷயங்களை காப்பி பேஸ்ட் பண்ணி தான் இருக்கக்கூடிய அத்தனை வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக்கு எல்லாத்துலேயுமே பரப்புகிறாங்க. அப்படி என்னென்ன பரப்பப்பட்டுச்சு அப்படின்னா, ஏதோ rahul gandhi அவர்களை congress கட்சி தலைவர்களோட சேர்ந்து உட்காந்து ஒரு கையெழுத்து போடுற மாதிரி ஒரு ஃபோட்டோ, பின்னாடி பார்த்தீங்கன்னா முகாலய ஒரு மன்னனோட ஃபோட்டோ இருக்கும். ஆனால் உண்மையிலே அங்கே என்ன நடந்துச்சுன்னா காந்தியோட ஃபோட்டோ பின்னாடி இருக்கும். காந்தியோட ஃபோட்டோக்கு பதிலாக முகலாயர் ஃபோட்டோவை இந்த namo app தான் பொய்யை பரவச்சு, இந்த ஆப்பில் இருந்து தான் இந்த பொய் வந்து பரப்பப்பட்டுச்சு. அதே போல் இதே namo ஆப்பில் பார்த்தீங்கன்னா உலகிலேயே 4வது பெரிய ஊழல் கட்சி congress கட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு பிபிசி செய்தி வெளியிட்டதாக இந்த namo app தான் பரப்புச்சு. இந்த namo ஆப்பில் இருந்து தான் எடுத்து எல்லாருமே பரப்புனாங்க. அப்போ அந்த அளவுக்கு பிரதமராக இருக்கக்கூடிய அவருடைய அந்த சொந்த ஆப்லேயே ஃபேக் நியூஸ் வந்து பரப்பப்படுது. அந்த ஃபேக் நியூஸை வச்சு தான் இங்கே பாஜகவில் இருக்கக்கூடிய சில சமூக வலைதளங்கள் நேரடியாக ஃபேக் நியூஸை பரப்புகிறாங்க. ஸோ இவங்களுக்காக தான் வாட்ஸ்அப்லேயே சில திருத்தங்கள் கொண்டு வந்தாங்க. முதல்ல நம்ம எவ்வளோ பேருக்கு வேணாலும் வாட்ஸ்அப்பை ஃபார்வர்ட் பண்ணலாம், இன்றைக்கி 5 பேருக்கு மட்டும் தான் ஃபார்வர்ட் பண்ண முடியும். அப்படி இருந்தும் கூட இவர்கள் ஃபேக் நியூஸை பரப்புறதை நிப்பாட்டுறதே இல்லை. ஸோ 2017ஆம் ஆண்டு பல பொய்களை சொல்லி ஆட்சிக்கு வந்த பிரதமர் modi அவர்கள் அவருடைய ஆட்சியோட லட்சணம் எப்படி இருந்தது மக்களுக்கு தெரிஞ்சதுனால 2019 அவரால் ஜெயிக்க முடியாது என்பதற்காக எதிர்க்கட்சியை நோக்கி இது போன்ற ஃபேக் நியூஸ்களை உருவாக்கி பரப்பி விட்டாங்க. ஃபேக் நியூஸ்களாலேயே இது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியதுன்னு சொல்லிட்டு பிபிசி, டைம் போன்ற பத்திரிகைகளே செய்தி வெளியிட்டன. ஃபேக் நியூஸ்னாலேயே 2017ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்தில் ஆட்சிக்கு வந்துச்சு பாஜக. அப்போ இங்கே ஃபேக் நியூஸோடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குது? அப்போ இந்த ஃபேக் நியூஸை எப்படி தடுக்கிறது? அதாவது ஃபேக்ட் செக் பண்ணுறவங்களை காட்டிலும் ஃபேக் நியூஸ் அதிகமாக பரவுதுன்னு ஆல்ட் நியூஸை ஒத்துக்கிறாங்க. இன்றைக்கி ஆல்ட் நியூஸை சேர்ந்த ஜுபைர் அவர்களுக்கும் பிரதீக் சின்ஹா அவர்களுக்கும் நோபல் பரிசு கொடுக்கணும் என்ற அளவுக்கு இன்றைக்கி வந்திருக்காங்க அப்படின்னா ஃபேக் நியூஸ் எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே கவனிக்கணும். இங்கே வந்து ஏதோ வந்து இவர்களெல்லாம் சேற்றில் சிலிப்பிட்டு வர்றவங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம நடவடிக்கை எடுக்காம விட்டோம்னா நாளைக்கு இதே தமிழ்நாடு அரசுக்கு எதிராக பல்வேறு விஷயங்களை தேர்தல் நேரத்தில் பரப்புவாங்க. இதை போடுபவர்கள் யார் அப்படின்றது வெளிப்படையாக தெரியுது. எச் ராஜா பொய்யே தான் பரப்புனாருன்னு வழக்கு இருக்குது. சிடிஆர் நிர்மல்குமார் பொய்யை தான் பரப்புனாருன்னு வழக்கு இருக்குது. அதே போல் பிடிஆர் அவர்களை கொழுந்தியான்னு சொன்னாங்க.
ஆவின் வந்து ஹலால்னாங்க, இப்படி பல்வேறு விஷயங்களை பொய்யை பரப்புனாலும் நீங்கள் காவல்துறை நடவடிக்கை எடுத்து கைது பண்ணாமல் இருக்கும் வரை நீங்கள் எவ்வளவு விளக்கம் கொடுப்பீங்க? இப்போ போக்குவரத்து துறையில் இது போன்ற அறிவிப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அமைச்சர் விளக்கம் கொடுப்பாரு. இப்படி எத்தனை நாட்களுக்கு நீங்கள் விளக்கம் கொடுத்து கொண்டே இருப்ப போகிறன்றதான் மக்களுடைய கேள்வியாக இருக்குது. அப்ப பொய்யை பரப்புபவர்கள் இவர்கள்தான் என்று தெரிந்த பிறகு அவர்களை கைது செய்யணும். இப்போ முதலமைச்சருக்கு எதிராக ஒரு பத்திரிகையை செய்தி வெளியிட்டதாக சொல்லி போஸ்டரை வந்து ஒட்டினாங்க, அண்ணாமலையுடைய உதவியாளர் கைது பண்ணீங்க, அதுதான் கரெக்டு. அண்ணாமலையுடைய உதவியாளர் நீதிமன்றத்தில் போய் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டதுனால தான் ரிலீஸ் ஆனாங்க, ஜாமீன் வந்து. ஸோ அப்படி வந்து கைது பண்ணணும். ஆனால் அவர்கள் வந்து கீழ்மட்ட அளவில் மட்டும் கைதுகள் இருக்காமல் மேல்மட்ட அளவில் குறிப்பாக இந்த பாஜகவுடைய IT wing தலைவர் எச் ராஜா போன்றவர்களெல்லாம் ஃபேக் நியூஸை மட்டுமே பரப்பக்கூடிய விஷயங்களை செய்யும்போது அவர்களை ஏன் காவல்துறை கைது பண்ண மாட்டேங்குது? அவர்களை கைது செய்யாத வரை அவர்கள்லாம் நம்மளுக்கு முக்கியமாக, நம்ம மக்கள் பணியை மட்டும் பார்ப்போம் அப்படின்ற ஒரு முடிவை தமிழ்நாடு அரசு எடுத்துச்சுன்னா அது மிக மிக ஆபத்தான முடிவு. நான் ஃபேக் நியூஸை நீங்கள் சாதாரணமாக எடப்படாதீங்க. நான் ஏற்கனவே ஃபேக் நியூஸ்னால் எவ்வளவு பாதிப்புகளை வந்து ஏற்படுத்துச்சு அப்படின்றத அம்பலப்படுத்தி ஒரு பட்டியலே சொல்லியிருக்கேன். ஸோ எப்படி வடநாட்டில் மிக மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தினாங்களோ, ஃபேக் நியூஸ்களை உருவாக்கி மக்களை நம்ப வச்சாங்களோ, அதே போன்று ஒரு மோசமான அரசியல் சூழ்நிலை தமிழ்நாட்டுக்கு வந்துடக்கூடாது. இங்கே தமிழ்நாடு அரசு, நீங்கள் திமுக என்ற கட்சியை பொறுத்த வரைக்கும் தாராளமாக ஃபேக் நியூஸுகளுக்கு எதிராக நம்ம வந்து தற்காத்து கொள்வோம், தற்காத்து நடை நம்மளுடைய பேச்சுக்களை கவனமாக வச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவெடுக்கலாம். ஆனால் தமிழ்நாடு அரசு என்று வரும்போது இது போன்ற ஃபேக் நியூஸ்களை கட்டுப்படுத்தக்கூடிய கடமை உங்களுக்கு இருக்குது. 203 போலீஸ்காரங்களை, ட்ரெயின்டு போலீஸ்காரங்க ஒரு குழு அமைச்சிருக்காங்க அப்படின்னா அந்த குழு எத்தனை பேர் இதுவரைக்கும் கைது பண்ணியிருக்காங்க, எத்தனை அக்கௌண்ட்டுகளை வந்து பிளாக் பண்ணியிருக்காங்க, அப்படி பரவ விடாமல் பண்ணதற்கு என்ன முயற்சி எடுத்திருக்காங்கன்ற எந்த ஒரு விஷயமே மக்கள் மன்றத்தில் இதுவரைக்கும் எந்த ஒரு கேள்வியும் வரல. ஏன்னா தொடர்ச்சியாக ஃபேக் நியூஸ்ன்றது பரவிக்கிட்டே தான் இருக்குது. மக்களுடைய கோரிக்கை என்னவா இருக்குது அப்படின்னா இந்த ஃபேக் நியூஸை முழுமையாக தடை செய்ய வேண்டும். இந்த ஃபேக் நியூஸை பரவு வந்து தடுக்க முடியாது. யார் உருவாக்குறாங்கன்றது வெட்ட வெளிச்சமாக இருக்குது. அந்த உருவாக்குறவங்களுக்கு அவங்களோட ட்விட்டர் அக்கௌண்ட்டை முடக்குங்க, அவங்களுடைய ஃபேஸ்புக்கை முடக்குங்க, அவங்க யூடியூப்பை முடக்குங்க, அவங்கள கைது பண்ணி சிறையில் அடைங்க. இப்படி நீங்கள் பண்ணுவதன் மூலமாக கீழே அதை ஷேர் பண்ணுறவன் பயப்படுவான், இது மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. வாட்ஸ்அப்லேயுமே தீவிரமாக காவல்துறை கண்காணிக்கணும். இது போன்ற எந்தெந்த குரூப்லாம் வாட்ஸ்அப் குரூப்பில் இது போன்ற ஃபேக் நியூஸ்கள் வந்து பரப்பப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமாக கண்காணிக்கணும். ஏன்னா இது ஒரு சமூகம் சார்ந்த ஒரு பிரச்சனை, இது வெறும் ஒரு அரசியல் கட்சிக்கு எதிரான பிரச்சனை மட்டும் கிடையாது. நாளைக்கு தமிழ் சமூகத்தில் வந்து ஒரு மோசமான அரசியல் சூழலை இந்த ஃபேக் நியூஸ்கள் உருவாக்கி விடும் என்பதற்கு பல்வேறு ஆதாரங்கள் நம்ம கண் முன்னே இருக்கிறதுனால தான் இவ்வளோ ஒரு பதற்றத்தோடு நம்ம opinion tamil பேசுது இதை. எனவே தற்காப்பு நடவடிக்கையை காட்டிலும் ஒரு அதிரடி நடவடிக்கையை தமிழ்நாடு அரசு இந்த ஃபேக் நியூஸ்களுக்கு எதிராக செய்யணும் அப்படின்றதான் நம்மளுடைய கோரிக்கையாக இருக்குது. நன்றி.